வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும், அதோடு கணவாய் பகுதிகளில் இருக்கக்கூடிய வானிலை காற்று பற்றி அறிவிப்போம். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 10 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. ஜூன் 10 அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா காற்று எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடாவில் வலுவாக 45 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கு. அரபிக்கடலிலே வடமேற்கிலிருந்து வந்து கேரளாவின் தெற்கு பகுதியை தொட்டுக்கொண்டு குமரி முனையை தொட்டுக்கொண்டு மன்னார் வளைகுடாவிலே வலுவாக பயணிக்கக்கூடிய காற்று இலங்கையின் சுற்றுவட்டார பகுதிகளில் வலுவாக இருக்கிறது. இன்று 10ஆம் தேதி இந்த அதிகாலை காற்று கண்டிப்பாக மாலை குமரி முனை மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் 65 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். குமரி முனையில் விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் பாறைக்கு படகு போக்குவரத்திற்கு இடையூறு கொடுக்கும் விதமாக இந்த காற்று இன்றிலிருந்து இருக்கும். இந்த காற்று குமரி முனையிலிருந்து தலைமன்னார், புத்தளம், கொழும்பு வரை கிழக்கு நோக்கி பயணித்து தமிழ்நாட்டின் கரையோரத்தை நோக்கி மாலை நேரத்திலையும் அது பயணிக்கும் என்பதனால ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா மற்றும் பாக் ஜலசந்தி பகுதியில் மீன்பிடித்தலை தவிர்த்திடுங்கள். கண்டிப்பாக மன்னார் வளைகுடா மீன்பிடித்தலை தவிர்க்க வேண்டும். ராமேஸ்வரத்திற்கு தெற்கே குமரிக்கடல் வரைக்கும் மன்னார் வளைகுடாவில் மீன்பிடிக்க வேண்டாம். தமிழ்நாட்டின் கரையோரத்திலையும் விசைப்படகுக்கு எந்த, அதாவது வடகடலோரத்திற்கு விசைப்படகுக்கு இன்றைக்கு எந்த அச்சுறுத்தல் இல்லாவிட்டாலும் எடை குறைந்த படகுக்கு 27 கிலோமீட்டருக்கு மேல் வேகம் கொண்ட காற்று வடகடலோரத்தில் இருக்கும். இன்று விட நாளை 11ஆம் தேதி காற்றின் வேகம் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவில் கூடி 12ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோரத்திலும் அரபிக் கடலோரத்திலும் குமரி கடலிலும் கண்டிப்பாக வலுவான காற்று இருக்கும். 12ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தக்கூடிய தென்மேற்கு காற்று கேரளாவில் நுழைந்து லட்சத்தீவு, மாலத்தீவு, அரபிக்கடல் ஒட்டுமொத்த பகுதி, அரபிக்கடலோர மாநிலங்களின் கடலோர பகுதி, தமிழ்நாட்டின் குமரி முனை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதி, தென்கடலோரம் வடகடலோரம் உட்பட குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவில் வலுவான காற்று, விசைப்படகுகளையும் அச்சுறுத்தும் காற்று, 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அங்கே இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வரக்கூடிய 12ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரையே, நாம் ஏற்கனவே 20ஆம் தேதி வரை பார்த்தோம். 20ஆம் தேதி வரை கண்டிப்பாக இறங்கக்கூடாது. 21, 22, 23, 24 தேதிகளில் அச்சுறுத்தும் காற்று அவ்வப்பொழுது இருக்கும். அதனால் 25ஆம் தேதி வரை தெரிகிறது. அதற்கு பிறகும் நிகழ்வு தெரிகிறது. மன்னார் வளைகுடா மற்றும் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் மீன்பிடித்தலை குறைந்தபட்சம் 20ஆம் தேதி வரை நீங்கள் தவிர்த்திருக்க வேண்டும். 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை மன்னார் வளைகுடா மற்றும் பாக்ஜலசிந்தி பகுதியில் 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று இருக்கும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடாவில் 10 நாட்களுக்கு இறங்கக்கூடாது. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதிகளிலையும் இந்த வலுவான காற்று இருக்கும். வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதி, தென்கிழக்கு பகுதி, மத்திய வங்கக்கடல் பகுதி, ஆந்திர கரையோர பகுதியும் காற்று இருக்கும். படிப்படியாக இந்த நிகழ்வு ஆந்திர கரையை நெருங்கி வளிமண்டல சுழற்சியாக இருப்பது கீழடுக்கு சுழற்சியாக மாறி காற்றழுத்த தாழ்வு நிலையாக பகுதியாக மாறும் என்பதனால ஆந்திர ஒடிசா கரையோரத்தில் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். ஆகவே தொடர்ந்து முக்கடலிலும் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் நிலையில ஆந்திர கரையோரத்திலும் தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கரையோர பகுதிகளிலையும் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு மீனவர் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது நலம். இன்றைக்கு ஒரு நாள் வேணா விசைப்படகுல மீன்பிடிக்கலாம். எடை குறைந்த படகுக்கு இயலாத காரியம். நாளையிலிருந்து வலுவான காற்று முக்கடலிலும் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு மீன்பிடித்தலுக்கு கடலுக்குள் இறங்காமல், கண்டிப்பாக மன்னார் வளைகுடாவில் இறங்காமல் இருப்பது நலம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். மீனவர்களை பொறுத்த வரைக்கும் வானிலை அப்டேட்ஸ் அறிந்து கடல் தொழில் செய்வது அவசியமாகிறது. அடுத்தபடியாக கணவாய் பகுதிகளையும் கொஞ்சம் காற்று இருக்கும். 11ஆம் தேதியிலிருந்து அந்த காற்றோட வேகம் படிப்படியாக கூடும். வரக்கூடிய 16ஆம் தேதி வரைக்கும் வலுவான காற்று இருக்கும். சாரல் மழைப்பொழிவும் மேற்கிலிருந்து வரும். காற்றுடன் மழை இருக்கும். அச்சப்பட வேண்டாம். வாழை எதுவும் பாதிக்கும் காற்று அல்ல. தென்மேற்கு பருவக்காற்று சாரல் மழையை கொடுக்கும் காற்று என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நீலகிரி மாவட்டத்தில் காற்றுடன் மழைப்பொழிவு இருக்கும். 11ஆம் தேதியிலிருந்து 12, 13, 14, 15 எல்லாம் வலுவான காற்றுடன் மழை இருக்கும். வால்பாறையிலையும் காற்றுடன் மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. வலுவான மழை நீலகிரியை விட நீலகிரி மேற்கு பகுதியிலையும், நீலகிரி மேற்கை விட வயநாடு குடகு பகுதிகளிலையும், அதை விட கர்நாடகாவின் கேரள பகுதிகளிலையும், கர்நாடகாவின் மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளுக்கு அதீத மழைப்பொழிவு காற்றுடன் இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து மழை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இலங்கைக்கு நேற்றைக்கும் சாரல் மழை. இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து எல்லா நாளும் இலங்கைக்கு இருக்கும். இன்றைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கிறது. முதல்ல இலங்கையோட தென்மேற்கு பகுதிகளில் தினசரி மழை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்ட மழை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இலங்கையோட மேற்கு கரையில் தொடங்கி கிழக்கு கரை வரைக்கும் மழை வாய்ப்பு படிப்படியாக அதிகரிக்கும். தற்பொழுது இலங்கையோட தென்மேற்கு மற்றும் தெற்கு மலை, தென்மேற்கு மலைப்பகுதி, தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் நல்ல மழை கொடுத்து வருகிற நிலையில், சாரல் மழைப்பொழிவு கொடுத்து வருகிற நிலையில் நாளையிலிருந்து மழைப்பொழிவு பரவலாகும். நாளை 11ஆம் தேதி நல்ல மழை இலங்கையில் இருக்கிறது. இப்படி 12, 13, 14 கொடுக்கும் மழை தென்மேற்கு பருவமழையாக வலுவான மழைப்பொழிவாக இலங்கைக்கு கொடுக்க இருக்கிறது. 12, 13, 14 இலங்கைக்கின் தென்மேற்கு, தெற்கு, மேற்கு பகுதியில் சாரல் மழை, மிதமான மழை, சற்று கனமழை என்று ஆங்காங்கே இருக்கும். பொதுவாக தென்மேற்கு பருவமழை இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும்தான் பொழியும். புத்தளம் போன்ற பகுதிகளில் சரியாக தென்மேற்கு பருவமழை கடந்த காலங்களில் பொழிந்ததில்லை. இந்த ஆண்டு புத்தளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அதையும் தாண்டி தலைமன்னார், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு வலுவாக தெரிகிறது. சீரான சாரல் மழையாக கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் இந்த மாதம் 12, 13 வழுக்கும் மழை பிறகும் சீராக சாரலாக இருந்து கொண்டிருக்கும். இதமான வெப்பநிலையை கொடுத்து கொண்டிருக்கும். இதை விட ஜூலையில் நல்ல மழை தெரிகிறது இலங்கைக்கு. ஜூலை விட ஆகஸ்ட், செப்டம்பரில் அதிக மழை இருக்கு. அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலிருந்து வலுவான மழை இருக்கு இலங்கைக்கு. அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து வடகிழக்கு பருவமழை மிகவும் வலுவாக இருக்கிறது. 2025 இலங்கைக்கான பருவமழை சராசரிக்கு அதிகமாகத்தான் இருக்கும். ஆரம்பம் தென்மேற்கு பருவமழை காலத்தில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் அதாவது தென்மேற்கு பருவமழையின் இறுதி கட்டத்தில் இருந்து மழைப்பொழிவு மேலும் அதிகரிக்கும். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதியாக இருக்கும். கண்டிப்பாக இலங்கைக்கு இந்த ஆண்டு மழைப்பொழிவில் அதிகம் சராசரிக்கு அதிகம் இருக்கும். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி இறுதி வரை இலங்கைக்கு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நல்ல ஒரு பருவமழை இருக்கிறது. மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.